உன்னதமான ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே அவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒருவரையும் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் எரேமியா நாற்பத்தி ஒன்று அதனுடைய பதினான்காவது வசனம். இஸ்மவேல் மிஸ்பாவிலிருந்து சிறைபிடித்து கொண்டு போன ஜனங்கள் எல்லாரும் பின்னிட்டு திரும்பி கரேயாவின் குமாரனாகிய யோகனானிடத்தில் வந்துவிட்டார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவருடைய நாமத்தினாலே இங்கே இஸ்மவேல் என்பவன் யாரை சிறைபிடிக்கிறான் என்றால் மிஸ்பா மிஸ்பாவில் இருக்கிற ஜனங்களை சிறைபிடிக்கிறான். மிஸ்பா என்றால் தேவனுடைய சமூகம், தேவனுடைய சந்நிதியில் இருக்கிற, தேவனிடத்தில் தேவனுடைய சமூகத்தில் இருக்கிற ஜனங்களை சிறைபிடித்து கொண்டு போக அவன் முற்படுவதையும், அந்த ஜனங்கள் தப்பி மறுபடியும் அங்கே திரும்பி வருவதையும் நாம் இங்கே காண முடிகிறது. இந்த நாட்களிலே நாம் மிஸ்பாவில் இருக்கிறோம் என்று சொல்லி யாரும் நம்மை அமை ஸ்தோத்திரம் மேன்மையாக எண்ணி நம்மை யாரும் ஒன்றும் செய்ய முடியாது அப்படி என்று நாம் வீணான நம்பிக்கை கொண்டிருக்கிறவர்களாய் இருக்கக்கூடாது. நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருப்பதினாலே அல்லது தேவ சமூகத்தில் இருப்பதினாலே தினமும் வேத வாசித்து ஜெபிக்கிறதுனாலே நாமே பிசாசானவன் நம்மை தேவ சமூகத்தில் இருக்கிற நம்மை தொட முடியாது என்று ஒருவருமே எடுத்துக்கொள்ளக்கூடாது. நாம் தேவ சமூகத்தில் இருக்கிற நம்மை அவன் தொடாமல் அல்லது அந்த சத்துருவானவன் நம்மை சிறைப்படுத்தி கொண்டு போகாமல் இருக்க வேண்டுமென்றால் நம்முடைய வாழ்வு ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தினுடைய அந்த பிரமாணங்களின்படி வாழ்வோம் என்றால் அவனுக்கு நம்மிடத்தில் ஒன்றுமில்லை, நம்மை சிறைப்படுத்தி கொள்ளுவதற்கு ஏதும் இல்லாத ஒரு சூழ்நிலையாக அங்கே காணப்படும். நாம் தேவனுடைய பிள்ளைகளாக இருந்தும் தேவனை ஆராதிக்கிறவர்களாக இருந்தும் நாம் வேத வசனங்கள், புத்திமதிகள், ஆலோசனைகளை சிறியவங்களாக இருந்தாலும் சரி பெரியவர்களாக இருந்தாலும் சரி அதை நாம் கேட்காமல் இருக்கும் பொழுது சிறையிருப்பு பிசாசானவனால் அவர்களுக்குள்ளே கடந்து வருவதை காண முடிகிறது. எந்த மனுஷனையும் அவன் சிறைப்படுத்தி கொள்ளுவதற்காக தீவிரம் காட்டுகிறவனாய் இருக்கிறான். அதான் பேதுரு சொல்லும்போது யாரை விழுங்கலாமோ என்று வகை தேடி சுற்றித் திரிகிறான் என்று பிசாசை குறித்து சொல்லப்படுகிறது. அப்படியானால் தேவ பிள்ளைகளாகிய நம்மையும் சிறைப்படுத்த முடியாது என்பதல்ல. நம்மை சிறைப்படுத்த முடியாது, நான் ஏசப்பா பிள்ளை, அதனால் என்ன ஒன்றும் செய்ய முடியாது அப்படி என்று வீண் வாதம் பண்ணி கொண்டிராதபடி அவனால் நம்மை நெருங்க முடியாத அளவுக்கு நம்முடைய ஜெப வாழ்வையும் நம்முடைய வேத வசனத்தை கை கொண்டு வாழ்கிற வாழ்வையும் நாம் சீர்படுத்தி அந்த வேத வசனத்தின்படி நம்மை காத்து கொள்வோம் என்றால் அதை தாண்டி சத்துருவானவன் நம்மை வந்து சிறைபிடிக்க முடியாது. சத்துருவானவன் நம்மை வந்து அங்கே எதுவும் செய்ய முடியாது. ஆனால் இந்த ஜனங்கள் பின்பு உணர்ந்து கொள்ளுகிறார்கள், ஐயோ, நாம் மிஸ்பாவில் இருக்கிற நாம் தேவனுடைய தேவனோடும் தேவ சமூகத்தோடும் இணைந்திருக்கிற நம்மை இப்படி சிறைபிடித்து விட்டானே, அதற்குரிய காரணத்தை கண்டுபிடித்து அந்த வேத வசனங்களுக்கு தங்களை ஒப்பு கொடுத்து மறுபடியும் அதிலிருந்து தப்பி அவர்கள் மீண்டு வருவதை நாம் காண முடிகிறது. புத்தியுள்ளவர்கள் ஆண்டவருடைய ஆலோசனையை சொல்லும் பொழுது, கேட்கும் பொழுது தங்களுடைய கிரியைகளை சீர்படுத்தி விட வேண்டியவைகளை விட்டு வேத வசனத்திற்கு கீழ்ப்படிந்து சிறையிருப்பின் அனுபவத்திலிருந்து தப்பிக்கொள்ளுவார்கள். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையை இந்த இஸ்ரே இந்த ஜனங்கள், அந்த மிஸ்பாவிலிருந்து சிறைபிடிக்கப்பட்ட ஜனங்கள் மறுபடியும் தப்பி வந்தது போல நம்முடைய வாழ்விலும் இன்னும் தேவனுடைய பிள்ளைகளாயிருந்தும் அவை இன்னும் சிறுமைப்பட்ட அடிமைத்தனமான வேதனையான ஒரு சூழ்நிலைக்கு நேரே அல்லது நாளுக்கு நாள் அவை பின்னோக்கி கீழ்நோக்கி போகிற ஒரு வாழ்வுக்கு நேரே நாம் செல்வது உண்மையானால் இன்றைக்கு நம்முடைய அந்த சிறையிருப்பின் அனுபவத்திலிருந்து நாம் தப்ப வேத வசன ஆலோசனைகள், நமக்கு சொல்லப்பட்ட புத்திமதிகள், நமக்கு சொல்லப்பட்ட தேவனுடைய வசனத்தினுடைய சாரங்களை உணர்ந்து இந்த வேத வசனத்தினால் வருகிற விடுதலையை அனுபவித்து கொள்ள நாம் அவைகளுக்கு ஒப்பு கொடுப்போம். சிறை யாராயிருந்தாலும் அதற்கு ஒப்பு கொடுத்தால் மாத்திரமே அந்த சிறையிருப்பிலிருந்து இவர்கள் தப்பி வந்தது போல நாமும் தப்பி தேவனுடைய இரக்கத்தாலும் தேவ கிருபையினாலும் பாதுகாப்பாலும் நிரப்பப்பட முடியும். நாம் இதை உணர்ந்து கொண்டவர்களாய் தேவனுடைய சமூகத்தில் எந்தெந்த விஷயங்களிலே சிறையிருப்பை உணர்கிறோமோ அந்த விஷயங்களிலே வேத வசனத்திற்கு நேராய் திரும்பி அந்த பொல்லாங்கனுடைய கைக்கு தப்புவித்துக் கொள்ளுவோம். தேவன் தாமே நம்மை நடத்தி செல்வாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்து நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான இந்த காலை நேரத்திலும் உம்முடைய மகா பெரிதான இரக்கங்களுக்காக நன்றி செலுத்தி ஆண்டவரே உம்மை ஸ்தோத்தரித்து ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நாங்கள் தேவனுடைய பிள்ளைகள் தான், தேவ சமூகத்தில் இரு இருக்கிறவர்கள் தான் ஆண்டவரே. ஆனாலும் எங்களை யாரும் ஒன்று செய்ய முடியாது என்கிற ஆண்டவரே வரட்டு வாதத்தோடு நாங்கள் வாழாதபடிக்கு ஆண்டவரே தேவ சமூகத்தில் இருக்கிற எங்களையும் கீழ்ப்படியாமையை உருவாக்கி ஆலோசனைகளுக்கு செவி கொடுக்காமல் அதை மறக்க பண்ணி அதை அண்ட விட்டுவிட செய்து எங்களை சிறைபிடித்து கொண்டு போக பிசாசானவன் எல்லா விதத்திலும் எங்களை முயற்சிக்கிறவனாய் இருக்கிறானே. நாங்கள் இவைகளிலிருந்து ஆண்டவரை தப்பவும் வேண்டும். ஒருவேளை அகப்பட்டிருந்தால் அந்த இவையிலிருந்து தப்பும்படிக்கு வேத வசனத்தை நினைவு கூர்ந்து, சொல்லப்பட்ட புத்திமதிகளை நினைவு கூர்ந்து, அதற்கு எங்களை கீழ்ப்படிய பண்ணி அர்ப்பணித்து நாங்கள் அதிலிருந்து தப்பிவித்து கொள்ள கிருபை பாராட்டும். தேவ இரக்கத்தினால் முடிசூட்டி வழி நடத்தும், காத்து கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.